Taste Daily. Taste the Daily.
Tiruvannamalai மாவட்டம் தண்டராம்பட்டு அருகே உயிரிழந்த பட்டியல் சமூக பெண்ணின் சடலத்தை பொது பாதையில் கொண்டு செல்லக்கூடாது என காவல்துறையினரே தடுத்து நிறுத்தியதால் பட்டியல் சமூக மக்கள் அதிர்ச்சியில் உறைந்துள்ளனர். மோத்தக்கல் காலனி பகுதியில் கிளியம்மாள் என்பவர் உடல்நலக்குறைவால் உயிரிழந்துள்ளார். இதனையடுத்து பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்த கிளியம்மாளின் உடலை பொது பாதையில் கொண்டு செல்லக்கூடாது என மாற்று சமூகத்தினர் எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவாக இருக்க வேண்டிய காவல்துறையும் அதே நிலைப்பாட்டை எடுத்ததால் பட்டியல் சமூக மக்கள் அதிர்ச்சி அடைந்தனர். உலகில் எந்த பகுதியிலும் நடக்காத அசிங்கம் ஸ்டாலின் ஆட்சியில் நடப்பதாகவும் திராவிட மாடல் என்கிற பெயரில் எதற்கும் பயன்படாத அரசு நடப்பதாகவும் பட்டியல் சமூக மக்கள் வேதனையை வெளிப்படுத்தினர்.
பெண் பிணம் எடுத்துன்னு வந்தோம். வழியில வந்து எங்களுக்கு சரியான அரசாங்கமே தடை செஞ்சு தான் நின்றுட்டு இருக்கு. ஒரு உடல், இந்த தகனம் செய்யக்கூடிய உடல் வந்து இப்போ வரைக்கும் தனியாக ஒரு ரோட்ல தனியாக அனாதை பணம் மாதிரி இருக்கு. எங்கள் சொந்த பந்தங்கள் அத்தனை பேரும் இந்த இடத்துல தான் மொத்த பேருமே அழுது புலமையும் தான் உட்காந்துருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு இந்த அரசாங்கம் தான் எங்களை தடுத்து நிறுத்துதே தவிர இது யாருடைய பின்னணைப்பிலேருந்து தடுத்துறாங்கன்றது எங்களுக்கு தெரியல. இது யார் செய்கிறாங்கன்றதும் தெரியல. ஒரு பிணம் நடு ரோட்ல உலகத்திலே நடக்காத ஒரு பேரழிவு, பேர் அசிங்கமான ஒரு செயல். இது அரசாங்கமே செய்து நம்ம தான் அசிங்கமா இருக்குது. இது திராவிட மாடல்னு சொல்லி என்ன வேணாலும் சொல்லலாம். இது எதுக்குமே பயனற்ற ஒரு ஆட்சியாக அமைக்கலமா இருக்குது.
சேலம் மாவட்டம் மல்லூர் அருகே நிகழ்ந்த சாலை விபத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 3 பேர் உயிரிழந்தனர். பனமரத்துப்பட்டி அருகே உள்ள திப்பம்பட்டியைச் சேர்ந்த சென்னன் என்பவர் தனது மகள் சுதா மற்றும் பேரன் விஷ்ணு ஆகியோருடன் இருசக்கர வாகனத்தில் சென்றுள்ளார். மல்லூர் பிரிவு சாலையில் அருகே தேசிய நெடுஞ்சாலையை கடக்க முயன்ற போது இருசக்கர வாகனத்தின் மீது பின்னால் வந்த லாரி மோதியது. இதனால் நிலை தடுமாறி கீழே விழுந்த 3 பேர் மீதும் லாரி ஏறி மூவரும் உடல் நசுங்கி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். கண்ணிமைக்கும் நேரத்தில் சாலை விபத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 3 பேர் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. நீலகிரி மாவட்டம் கூடலூர் நகராட்சியில் அடிப்படை வசதி ஏற்படுத்தி தரக்கோரி அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கூடலூர் நகராட்சிக்குட்பட்ட 7வது வார்டு பகுதியில் சாலை, குடிநீர், தெருவிளக்கு உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் எதுவுமே நகராட்சி நிர்வாகம் ஏற்படுத்தி தரவில்லை என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இது குறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடமும் பல முறை மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இது குறித்து ஸ்டிக்கர் ஸ்டாலின் அரசு விரைவில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
ஆனால் எங்களுக்கு இங்கே ரோடு வசதியோ இல்லை லைட்டோ தெரு லைட் தெருவிளக்கோ இல்லை இந்த தண்ணி வசதி எதுவுமே இந்த எங்களுக்கு இல்லை, அடிப்படை வசதி இல்லை. நாங்கள் ராத்திரி லேட்டாகி எல்லாம் வேலை முடிச்சு 9:30 10 மணிக்கு வரையில் இருட்டாக தான் இருக்குது. எல்லா ரோடுமே பழுதடைஞ்சிருக்கு. யானை வந்தால் கூட எங்களுக்கு எங்கிட்டும் ஒதுங்கி போகிறது கூட எங்களுக்கு ரோடு வசதி இல்லை. அந்த இருட்டில் நாங்கள் 9 மணிக்கு வேலை முடிஞ்சு வரும்போது எங்களுக்கு ஒரு தெரு விளக்கு.
குமரிக்கடல் மற்றும் உள் தமிழக பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுவதால் தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. கோவை மாவட்ட மலைப்பகுதிகள், நீலகிரி, ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் மற்றும் திருப்பத்தூர் மாவட்டங்களின் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையின் அதிகபட்ச வெப்பநிலை 34லிருந்து 35 டிகிரி செல்சியஸாகவும் குறைந்தபட்ச வெப்பநிலை 27 டிகிரி செல்சியஸை ஒட்டியும் இருக்கும் என அறிவித்துள்ளது. மன்னார் வளைகுடா, தென் தமிழக கடலோர பகுதிகள் மற்றும் குமரிக்கடல் பகுதிகளில் இடையிடையே 55 கிலோமீட்டர் வேகத்தில் சூறாவளி காற்று வீசும் என்பதால் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது.